நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது 6th பிளேலிஸ்ட்டில் 32nd video. இதில் வர கொஸ்டின்ஸ்க்கு வந்து நம்ம என்ன ஃபேக்டோ அந்த ஆன்சர் தான் இருக்குது. இந்தியாவை பற்றி நம்ம கொஸ்டின் ஆன்சர் வரதுனால ஸோ நீங்கள் மீனிங் தெரிஞ்சுட்டு இதில் இருக்க கொஸ்டின் ஆன்சரை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னைக்கு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி வர கொஸ்டின் ஆன்சர் தான். நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கொஸ்டின் பாருங்கள். ஹமாரே தேஷ் கி ஜன்சங்கியா கித்னி ஹை. ஹமாரே தேஷ் அப்படின்னா நம்முடைய நாடு. ஹமாரே தேஷ் கி ஜன்சங்கியா, ஜன்சங்கியா அப்படின்னா மக்கள் தொகை, கித்னி ஹை எவ்வளவு, நம்முடைய நாட்டின் மக்கள் தொகை எவ்வளவு. ஹமாரே தேஷ் கி நம்முடைய நாட்டின், ஜன்சங்கியா மக்கள் தொகை, கரீப் சௌ கரோடு ஹை. கரீப் அப்படின்னா கிட்டத்தட்ட, அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது, எக்ஸாக்டாக இவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்லாமல் சொல்லுது. கரீப் அப்படின்னா ஏறத்தாழ, கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறோம்லே அதே தான். சௌ கரோடுகை 100 கோடி. ஹமாரே தேஷ் கி ஜன்சங்கியா கரீப் சௌ கரோடுகை, நம்முடைய நாட்டின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 100 கோடி. அடுத்து பாருங்க, பாரத் மே கौन கौन சி படி நதியா ஹை. பாரத் மே இந்தியாவில், கौन கौन சி படி நதியா என்னென்ன பெரிய நதிகள் ஹை இருக்கின்றன, அதாவது இந்தியாவில் என்னென்ன பெரிய நதிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரத் மே கங்கா, யமுனா, பிரம்மபுத்திரா, கிருஷ்ணா, காவேரி ஆதி படி நதியா பகதி ஹை. இந்த பேருடைய, அதாவது இந்தியாவில் கங்கா, யமுனா, பிரம்மபுத்திரா, கிருஷ்ணா, காவேரி இந்த நதிகள்லாம் ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பகத்திகை அப்படின்னா பாய்கின்றன. அடுத்து பாருங்க, பாரத் கே பிரதான் மந்திரி கौन ஹை. இந்தியாவின் பிரதம மந்திரி யார்? பாரத் கே பிரதான் மந்திரி கौन है. பாரத் கே பிரதான் மந்திரி நரேந்திர மோடி ஹை. பாரத் கே பிரதான் மந்திரி நம்முடைய, அதாவது இந்தியாவின் பிரதம மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடி ஹை. இந்த கொஸ்டின்லாம் நம்ம ஆன்சர் வேற மாற்ற முடியாது. ஸோ மீனிங் தெரிஞ்சுட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.